Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி அதனுடைய பலாபலன் தான் இப்போ சொல்ல போகிறோம். சுக்கிரனுடைய பார்வை வந்து ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை மட்டும்தான் சுக்கிரனுக்கு உண்டு. அந்த வகையில் இப்போ சுக்கிரன் வருகிற 3/12/2024 30/12/2024 ஒரு 27 நாட்கள் வச்சு. அப்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் இருந்த சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பிரவேசமாகிறார். அப்போ மகரத்திலிருந்து ஏழாம் பார்வையாக கடகராசியை பார்ப்பார். கடகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். மகரத்தில் சுக்கிரன் போய் அமரப்போகிறார். அப்போது சுக்கிரனும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக நேருக்கு நேராக பார்த்து கொள்ளப் போகிறார்கள். அப்போ அதனால் என்னென்ன பலன் கிடைக்கும், சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு பலன் என்ன, பார்க்கிற இட பலன் என்ன, இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கனால அதுக்குண்டான பலன் என்ன அப்படின்றது தான் ஒவ்வொரு ராசிக்குமா 12 ராசிக்கு உண்டான பலன் சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துன்னு சொல்லிட்டு இப்போ என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மான் மகா கலைவரன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபசன மகா வாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாகவே சுக்கிர பெயர்ச்சின்ற போது சுக்கிரனை பற்றி சொல்லணும். சுக்கிரனுடைய இருக்கிற காலகட்டங்கள், அது இருக்கிற இடம், பார்க்கிற இடம், இதை பற்றிலாம் சொல்லணும். பொது பலன் தான் சொல்கிறது வழக்கம் எந்த ஒரு பயிற்சியிலுமே. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் சுக்கிரன் இருந்தார். ஏண்டாப்பா அவர் வந்தார், என்ன தான் பண்ணார், ஒன்றுமே புரியல, ஒன்றுமே தெரியல, அப்படி தான் இருந்தது இந்த காலகட்டங்கள். ஏன்னா தனுசு ராசின்ற போது குருவுடைய ராசியாக சொல்லப்படுது. அப்போ சுக்கிரனுக்கும் குருக்குமே ஆகாது. சுக்கிரன் அசுர குருன்னா குரு வந்து தேவகுரு. இப்போ ரெண்டு பேருக்குமே ஆகாது. ஒரு பகை வீட்டில் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? நட்பு வீட்டில் இருந்தால் எல்லாமே செய்ய முடியும், போக முடியும். பகை வீட்டில் இருந்தால் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க மாட்டோம், பேசிக்க மாட்டோம், அப்படி தான் இருப்போம், ஏனோ தானோன்னு இருப்போம். அப்படி தான் அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்காம இருந்தார். இப்போது மகர ராசிக்கு வந்துட்டார். மகர ராசின்ற போது சனியோடைய வீடு, நட்பு வீடு, சனி பகவானுடைய வீடு. இப்போது அந்த மகர ராசியில் சனி பகவான் வந்த பிறகு நல்லதுதான் செய்வார், நட்பு வீடு தான். அது இல்லாமல் அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக ஒரு நேரடி பார்வை கடகராசியில் விழுது. இப்போ கடகராசின்ற போது சந்திரனுடையது. சந்திரனும் சுக்கிரனுமே ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலோ இணைந்தாலோ நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில். ரெண்டுமே பெண் கிரகங்கள் தான். பெண்களுக்கு வரிசையில் இந்த சுக்கிரன் செவ்வாய், சந்திரன் சுக்கிரன் பெண் கிரகங்கள் சொல்லப்படுது. அதனால் அந்த பார்க்கிற இடமும் நல்ல விஷயமாக தான் இருக்க போகுது. அப்போது இந்த சுக்கிரன் வந்து முதல்ல இருக்கிற இடத்த பார்ப்போம். இருக்கிற போது மகர ராசியில் இருக்கார். மகர ராசி போது சனியோட வீடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மகரத்தில் அவர் இருக்கிற காலகட்டங்கள் வரைக்கும் நல்ல பயிர் தொழில், விவசாயம் நல்லா செழித்து வழங்கும். பயிர்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நிறைய விவசாயம் பண்ணி மக்களுக்கு தேவையானவர்களை பூர்த்தி பண்ணுவாங்க. விவசாயிகள் சந்தோஷமாக இருப்பாங்க. அது இல்லாமல் மகரத்தில் சுக்கிரன் இருக்கிறனால கரெக்டாக மக்கள் நடந்துக்குவாங்க. அரசாங்கத்தார், மக்கள் எல்லாமே கரெக்டாக சொன்ன வாக்கு தவறாமல் இருப்பாங்க. அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து வாகனகாரகன், கலத்திரகாரன் சொல்லப்படுறார். அப்படி பண்ணும்போது புதுவிதமான வாகனங்கள் தயாரிப்பில் நம்ம நாடு சிறந்து விளங்க போகுது. புது புது வாகனங்கள். இப்போ உதாரணத்தை எடுத்துட்டோமா, இப்போ ரட்டன் தாத்தா வந்து புதுசாக ஒரு நானோ காரை வந்து பழைய பேர் தான் புது வடிவமாக கொடுத்து வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி புதுவிதமான வாகனங்கள் உற்பத்தி வரப்போகுது. அது வாகனன்றா ரோட்டில் போகிற வாகனம் மட்டும் இல்லை, வாகனம், நீரில் போகிற கப்பல், ரயில், தண்டவாளங்களில் போகிற ரயில் எல்லாமே சொல்லலாம். எல்லாமே வாகனம் தானே, வாகனம் தானே, போக்குவரத்துக்கு வேண்டிய வாகனம் தானே, ஏரோப்ளேன் எல்லாமே வாகனம் தான். அந்த மாதிரி வாகனங்கள் புதுவிதமான அதில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக அட்வான்டேஜ் மக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரிலாம் பண்ணி அது கொண்டு வர போகிறாங்க. அது நடக்கும். இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபட போகிறவங்களாம் நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய குறிக்கோள் நிறைவேறும், கோரிக்கை நிறைவேறும், அவங்க ஒரு லட்சியத்தை கொண்டு போய் நிறைவேற்றுவாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில் மகரத்தில் சுக்கிரன் வரைக்கும் பெண்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக முன்னேற்றமாக அடைவாங்க. அவங்க சட்டத்துறையில் இருந்தாங்கன்னா பெண்கள் வழக்கறிஞர்களாக இருக்கவங்க, பெண் நீதிபதியாக இருக்கவங்க எல்லாமே பிரபலமாவாங்க. அவங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கண்டிப்பாக பெருகும். அரசியல் சினிமாவில் இருக்கவங்க கூடியவங்க எல்லாமே நல்லா சேர்ந்து விளங்க போகிறாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது மாதிரிலாம் மகராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த இது கிடைக்கும். அவர் பார்க்குற ராசியான கடகராசியில் பிறந்தவங்களுக்கும் அந்த பலன் உண்டு. ஏன்னா அவர் பார்வை அது விழுது இல்லையா, அதனால் நேரடி பார்வை விழுது. அப்போது கடகராசியில் பிறந்தவங்களுக்குமே நல்லா இருப்பாங்க. அரசியல், சமூகம், சினிமா இதெல்லாமே துறையில் முன்னேற்றமாவாங்க. பெரும்பாலும் சுக்கிரன் வந்து கலைத்தொழில் கொடுக்கக்கூடியவர். அப்போ சினிமாவில் இருக்கவங்க கண்டிப்பாக முன்னேற்றமாவாங்க. புதுவிதமான வாய்ப்பு கிடைக்கும், புதுவிதமான பொறுப்பு கிடைக்கும், அதில் முன்னேற்றமாவாங்க. திடீர்னு ஃபேமஸ் ஆகிடுவாங்க. ஒரு படம் தான் வெளியே வரும், அதில் ஃபேமஸ் ஆகிடுவாங்க. அப்படி தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அந்த மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான பொருட்கள் தயாரிப்பில் அவங்க சிறந்து விளங்க போகிறாங்க. அதை ஈடுபடுத்துகிறவங்க நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். கடல் கடந்த வாணிபம் கண்டிப்பாக சிறக்கும். ஷிப்பிங் சொல்கிறோம் இல்லையா, அதில் உள்ளவங்களாம் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. இதெல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நடக்க போகுது. இது இல்லாமல் சுக்கிரனுடைய காரகத்துவம் சொன்ன மாதிரி சுக்கிரனுடைய வந்து சுக்கிரனுக்கு அதிபதி வந்து லக்ஷ்மின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த சுக்கிர பெயர்ச்சியிலலாம் நீங்கள் பொதுவாகவே வணங்கக்கூடியது மகாலட்சுமி. லக்ஷ்மி வழிபடலாம். லக்ஷ்மினா மகாலட்சுமின்ட்டு வழிபடணும் அவசியம் இல்லை. அஷ்டலட்சுமின்னு வழிபடலாம். தனலட்சுமி, தானியலட்சுமி, ஆதிலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, வித்யாலட்சுமி, சந்தானலக்ஷ்மி, இது மாதிரி எல்லா லக்ஷ்மியுமே வழிபட்டு வரலாம். கிரகலட்சுமி இப்படிலாம் சொல்லப்படுது. எல்லா விதமான வழிபாடு லட்சுமிகளை வழிபடலாம். வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம். சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கலாம், அவங்களுக்கு உதவி பண்ணலாம். வயது முதிர்ந்த பெண்களுக்கு வந்து உதவி ஒத்தாசம் பண்ணலாம், தான தர்மம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரனுக்கு இது மாதிரிலாம் பண்ண பிடிக்கும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அவர் வந்து சொகுசான வாழ்க்கை, ஏகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர். அப்போது மக்களுக்கு எல்லாமே அந்த சுக்கிரன் நல்ல இடத்துலேருந்து நல்ல இடத்த பார்க்கறனால வசதி வாய்ப்புகளுக்கு பெருகும். கண்டிப்பாக சாதாரண வீட்டில் இருந்தவங்க நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க. இது பொது பலன் தான். நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க கண்டிப்பாக. அவங்க நேரங்காலம் எல்லாம் பார்த்து பொறுத்து இருக்குது. அதுவும் நல்லா அமைஞ்சிச்சுன்னா புது வீட்டுக்கு போயிடுவாங்க. சில பேர் வீடு கட்டி குடி போவாங்க, வீடை வந்து வடிவமைப்பாங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் போட்டு பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு, ஏன்னா அசுரகுரு அவர். அசுரகுருன்ற போது சுக்கிரன் அவர் நல்ல இடத்துலேருந்து நல்ல இடத்த பார்க்குறார். அப்போது போர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து முடிவுக்கு வரும், சமாதானமாகப்படுவாங்க, நம்மளை கண்டு பயப்படுவாங்க, இந்தியாவுடைய திறமையை கண்டு வியப்பாங்க, எல்லா நாடுகளுமே வரவேற்பாங்க, இந்திய நாட்டை பற்றி பேசுவாங்க, இந்திய நாட்டில் பொருளாதாரம் முன்னேற்றத்துக்கு வழிவகுப்பாங்க, நிறைய உதவி ஒத்தாசெல்லாம் பண்ணுவாங்க பல நாடுகள்லாம் சேர்ந்து. இதெல்லாமே நடக்க போகுது இந்த மாதிரி காலகட்டங்கள்னு சொல்லிட்டு எல்லாமே நடக்கும். இதெல்லாம் பொது பலன் சொல்லியிருக்கேன். மக்கள் எல்லாமே இதை கேட்டு நடக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி பலன் கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லக்கூடிய பலன்களை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது வந்து பொது பலன் தான். உங்களுக்கு தனியாக ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய ஆலோசனைன்னு போட்டு என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வரலாம், எனக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். நான் பிஸியாக இருந்தேன்னா வாட்ஸ்அப்பில் வந்து என்ன ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்போ வந்து நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுவேன் ஆன்லைனில். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி இப்போது 12 ராசிக்குள்ளான பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அவர் உங்களுடைய ராசியோடைய 12ஆம் இடத்தை பார்க்குறார். அந்த இருக்கிற இடமான 6ஆம் இடத்து பலனும் பார்க்குற இடமான 12ஆம் இடத்து பலன் தான் இப்போ சொல்ல போகிறோம். சுக்கிர பயிற்சியில் எதான் சொல்லணும், அப்போ நீங்கள் கவனமாக கேட்டுக்கணும். பெரும்பாலும் இதனால் வரைக்கும் இந்த சுக்கிரன் 5ஆம் இடத்துல சுக்கிரன் இப்போ 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது என்ன நடக்கும்? 6ஆம் இடம்ன்றது ஒரு ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லப்படுது. இருந்தாலும் சுக்கிரன் வந்து சனியோட வீடு, நட்பு வீட்டில் தான் வந்திருக்கார். அப்போது இதனால் வரைக்கும் கேட்ட கடன் கிடைக்காம இருந்தது, கடன் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக கடன் கிடைக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு இதனால் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏற்கனவே பிரச்சனைகள் நிறைய கிரகங்கள் சரியில்லாத பிரச்சனைகள் இருந்தது, வெளியே சொல்ல முடியாமல் இருந்திருப்பீங்க. அதெல்லாமே இப்போ ஓரளவுக்கு நல்லாயிடும். இந்த சுக்கிர பயிற்சியில் கேட்டதில் கடன் கிடைக்கும், வழக்குகள் வந்து முடிவுக்கு வர மாதிரி இருக்கும், நோய் நொடி இருந்தாலும் தீர்ந்துடும், இதெல்லாமே சரியாகும். ஏன்னா சுக்கிரனுடைய அம்சமாக சுக்கிரன் வந்து நல்லா செய்யக்கூடியவர், எல்லாமே உடனுக்குடன் பண்ணக்கூடியவர், அவர் பேர் வாங்கக்கூடிய விசேஷமானவர். அவரை நினைக்கணும், அவரை பற்றி பேசணும், இப்படி தான் விரும்புவார் எப்பவுமே. அதெல்லாம் அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அது இல்லாமல் ஒரு 12ஆம் இடத்தை பார்க்குறார் இல்லையா? அப்போ 12ஆம் இடம்ன்ற போது வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்பு தொடர்பு கிடைக்கும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், எப்பவுமே கஷ்டப்படுற ராசி கிரகங்கள் சரியில்லாமல் இருந்தாக்கா இடம் மாற்றம் வேணும்னு சொல்லியிருப்பேன். தன்னோட சொந்த வீட்டில் இருக்கக்கூடாது, தெரிஞ்சவங்க வீட்டில் போய் தங்கிக்கலாம், இல்லைன்னா வெளியூரில் வேலை வாங்கிட்டு அங்கே போய்க்கலாம், இல்லை வெளிநாட்டு போகலாம், இப்படிலாம் போயிருக்கலாம். அப்படி போனவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே போல் காலகட்டங்களில் கண்டிப்பாக போயிட்டு வரலாம். இந்த சுக்கிர பயிற்சியில் கண்டிப்பாக போயிட்டு வரலாம்.
தொடர்ந்து அங்கேயே இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு டைமிங் தான், போயிட்டு வரலாம், தப்பு கிடையாது. அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நல்லது நடக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கூடும், அது கண்டிப்பாக இருக்கும். சிறு சிறு பிணக்குகள் இருந்தால் கூட சரியாயிடும். இப்போ இந்த சுக்கிரன் மாறினோடனே சரியாயிடும், அந்த பிணக்குகள் போயிடும், கொஞ்சம் அந்யோன்யம் கிடைக்கும். அது இல்லாமல் நஷ்டங்கள் ஏற்பட்டு இருக்கும். நிறைய செலவு தேவையில்லாததுக்கெல்லாம் வாங்கி போட்டிருப்பீங்க, அதெல்லாம் செலவாக இருக்கும், அதெல்லாம் வீண் செலவாக இருக்கேன்னு நினைப்பீங்க. அதெல்லாமே இப்போ கொஞ்சம் மட்டுப்படுத்தப்படும், கொஞ்சம் குறைச்சிப்பீங்க, யோசிப்பீங்க, இது வேண்டாம், இது வேணும், இது வேண்டாம் அப்படின்னு யோசிப்பீங்க. அது எப்பயுமே கிரகங்கள் தான் நம்மளை நவ கிரகங்கள் தான் நம்மளை ஆளுமை செய்யுது மக்களுக்கு. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. அப்போது அது அது காலகட்டத்தில் அது செய்ய தான் செய்யும். அப்போது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல எண்ணங்களை மனசில் விதைச்சி நஷ்டங்கள் வராமல் பார்க்கும். அதுதான் சொல்ல விஷயமா இருக்குது. அப்போ நீங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்பொழுது சுக்கிர பெயர்ச்சி தான் சொல்லிட்டு வரேன். அப்போது சுக்கிரனுடைய அம்சமான லக்ஷ்மி வழிபாடு, அம்மன் வழிபாடு, இது மாதிரிலாம் வச்சுட்டு வரலாம். அப்போ சிம்மராசின்னு பார்க்கும்போது அவர் ஆறாம் இடத்துல வந்திருக்கார். ஆறாம் இடத்துல வந்திருக்கும் பொழுது ஆறாம் இடம் மறைவுஸ்தானம்னு சொல்லப்படுது, மறைவுஸ்தானம்னு சொல்லப்படுது. அப்போ சனியோட வீடும் சொல்லப்படுது. அப்போது நல்லா கேட்டுங்க, அதாவது அந்த அம்மன் வந்து எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மேற்கு பார்த்த அம்மன். எப்பவுமே பொதுவாக கிழக்கு வடக்கு தான் பார்த்துருப்பாங்க தெய்வங்கள். தெற்கு மேற்கு இருக்கும், அதுதான் பரிகார ஸ்தலம்னு சொல்லுவாங்க. நிறைய கோயில் அந்த மாதிரிலாம் இருக்குது, அதை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும். அப்போ மேற்கு பார்த்த அம்மன் யாராக இருந்தாங்கன்னா அதை வழிபட்டு வரலாம். அந்த மாதிரி அம்மன் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு விசேஷமாக சொல்லப்படுது, நல்ல பலன்கள் கிடைக்கும். முருகப்பெருமான் வழிபட்டு வரலாம், வள்ளி தெய்வம் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபட்டுலாம். லக்ஷ்மி நாராயண பெருமாள், அப்புறம் வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடாஜலபதி பெருமாள், இப்படிலாம் வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் நீங்கள் சிம்மராசியாக இருக்கிறனால உங்களுக்கு சிவனுடைய அம்சம் வழங்குது. சூரியன் வந்து சிம்மனுடைய அம்சம் சொல்ல போகிறார். அப்போது சிவனுடைய அம்சமாக சொல்லக்கூடிய அந்த கங்காதீஸ்வரர் அவர் வழிபட்டு வரலாம். கங்காதீஸ்வரர் தலையில் வந்து கங்கை வச்சிருப்பார். அப்படிப்பட்ட அந்த ஈஸ்வரர், கங்கைன்ற போது அதுவும் பெண் தெய்வம் தான். அந்த தெய்வத்தை தலையில் வச்சிருக்கக்கூடிய சிவபெருமானை இந்த காலகட்டத்தில் வழிபட்டணும். இந்த சுக்கிர பெயர்ச்சியில் வழிபட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம். அப்போ கங்காதீஸ்வரரை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு வற்றாத பண வரவு கிடைக்கும், பிரச்சனைக்கு தீரும், தடை தாமதம் விலகும், எல்லாமே நடக்கும். தான தர்மம் பண்ணும்போது பார்க்கும்பொழுது நிறைய ஆன்மீக பெரியவர்கள், ஒன்றும் இல்லாமல் வயதில் முதிர்ந்தவர்கள், முதியோர்களுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம், தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் நீங்கள் செய்யக்கூடியது வந்து அவங்களுக்கு பசியை போக்குறது, அதுதான் முக்கியமான. வயிற்றில் உள்ள பசி, உள் பசி, உள் சொல்ல இல்லையா, எந்த தானம் பண்ணாலுமே பத்தாது. அன்னதானம் பண்ணால் கண்டிப்பாக போதுன்ற வரைக்கும் சாப்பிட்டுருவோம், அதுக்கப்புறம் கேட்க மாட்டாங்க அவங்களே. அப்படி பண்ண அந்த அன்னதானம் பண்ணிட்டு வரலாம். அந்த அன்னதானம் பண்ணிட்டு வந்தால் நல்லது. அந்த அன்னதானம் பண்ணும்போது பெரும்பாலும் சுக்கரனுக்குரிய அந்த மொச்சை, அது சுண்டல் தயாரித்து பண்ணலாம், இல்லை பொரியலில் சேர்க்கலாம், இது மாதிரிலாம் பண்ணலாம். அது மாதிரி பண்ணி அதை சமைச்சு அதை போட்டுட்டு வாங்க.
பெரும்பாலும் கலவை சாதம்னு சொல்லுவாங்க, இந்த வெஜிடபிள் பிரியாணி பிரிஞ்சுன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி கலவை சாதங்கள் செஞ்சு போட்டால் அவ்வளோ விசேஷம். உங்கள் ராசிக்கு எல்லா காய்கறியும் அதில் சேர்த்து போடணும். அப்படி போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனை, அது சாப்பிட்றவங்களுக்கு சந்தோஷப்படுவாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். இது மாதிரி தான் நடக்க போகுது. அப்போ இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன இந்த இறைப்பறைகள் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்லது தான் செய்ய போகுது. உங்களுக்கு 6லேருந்து 12 பார்த்தா கூட மறைவு சாணமாக இருந்தால் கூட சில சில விஷயங்கள் நன்மை தான் செய்ய போகுது. அதற்கு நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லாமே வெளியில் போயிட்டு வந்துடணும். அப்படி வீட்டில் தான் இருக்கணுன்ற நிலைமை இருந்தால் காலையில் போயிட்டு நைட்டு வர மாதிரி இருக்கணும். பகல் முழுவதும் இருக்கக்கூடாது. பகல் முழுவதும் தான் சூரியன் பிரவேசிக்கிறார். காலைல 6லேருந்து சாயந்தரம் 6, இதுதான் விஷயம். இதுக்கு மேலே நீங்கள் வீட்டுக்கு வந்துக்கலாம். அப்படி இருந்தால் விசேஷம் அப்படின்னு சொல்லி இந்த சிம்மராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் சொல்லியிருக்கேன். இது நீங்கள் எல்லாம் கேட்டு நடந்துட்டிங்கன்னா எல்லாம் உங்களுக்கு வரக்கூடியது வந்து சேரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.